Hi friends, welcome to TN Cars. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டாடா ஏசி ஒரு சின்ன யானை ஒரு வண்டி தாங்க பார்க்க இருக்கோம். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி நியூ மாடல் தான். வண்டி சூப்பராகவே இருக்குது. மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இந்த வண்டி ஃபுல் இன்டீரியர் பார்க்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குது. முதல்ல வண்டி இருக்கக்கூடிய இடம் சொல்லிடுறேன். முதல்ல சேலத்தில் இருக்குதுங்க. இந்த வண்டி மாடல் பார்த்திங்கன்னா 2017 மாடலுங்க. 2017 மாடல், ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி சூப்பராக நீட்டாக இருக்கும். வண்டி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எதுவும் லோன் கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். லோன் வந்து பண்ணி இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். 2 நாள் அதிகபட்சம் 2 நாளில் லோன் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். வண்டிக்கு பார்த்திங்கன்னா எஃப்சி முழுசாக 2 வருஷம் இருக்குதுங்க. எஃப்சியே உங்களுக்கு முழுசாக 2 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா முழுசாக 1 வருஷம் இருக்குங்க. சரிங்களா? வண்டி தெளிவாக இருக்கும். ரெண்டு ஓனரு, 2017 மாடல். 2017 மாடல். தொட்டிலாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். வண்டி தொட்டி சைடு ஆங்கிள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக தொட்டி கிட்டி பிளாட்ஃபார்ம் தொட்டி பிளாட்ஃபார்ம் எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி வாங்கினா செலவு இல்லைங்க. 2 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸோடு இருக்கிறதுனால வண்டியும் நீட்டாகவே இருக்குது. வாங்கினீங்கன்னா நீங்கள் 2-3 வருஷத்துக்கு செலவு இல்லாமல் வண்டி தாராளமாக ஓட்டலாம். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70-80% 4 டயரும் ஒரே கண்டிஷனில் இருக்குதுங்க. சரிங்களா? வண்டி நீட்டாக இருக்கும். பேட்ரிலாம் புது பேட்ரி போட்டிருக்கு. சரிங்களா? இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் பாருங்கள், இந்த வீடியோவிலே கீழே ஷோ ஆகும். இதுதான் அவங்க நம்பரு. அவங்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,50,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வாங்க, கால் பண்ணி பேசிட்டு வாங்க. நேரில் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you.